அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு முடிந்தவரை இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, அபூபக்கர் சித்தீக் அவர்களுடைய உண்மையான பெயர் என்னவென்றால் அப்துல்லா என்பது அவருடைய உண்மையான பெயர். ஆனால் அந்த பெயரில் வழக்கத்தில் அந்த பெயரில் மக்களுக்கு அவர் அறிமுகமானாரா என்றால் இல்லை. ஹதீசுகளில் அப்படி அவர் அறிமுகமானவர் அல்ல. அவருக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்தவுடன் பக்ர் என்றால் கன்னி என்று பொருள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்தவுடன் அபூபக்கர் கன்னியின் தந்தை என்கிற பெயரில் அவர் மக்களுக்கு பிரபலமானார். இப்படி மக்களுக்கு பிரபலமான இவருக்கு இஸ்லாம் வந்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அபூபக்கர் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பு பெயரை கூட்டி சித்தீக் என்கிற ஒரு அருமையான ஒரு அடைமொழியோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்தீக், சித்தீக் என்றால் அதிக உண்மை படைத்தவர், அதிக உண்மையாக்குபவர், அதிகம் அதிகம் உண்மையை சொல்லுபவர், சொன்னவுடன் எதையும் யோசிக்காமல் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னால் ஆமன்னா சல்லம்னா என்று சொல்லுகிறவர். இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? அன்பார்ந்த சொற்களே, நம்முடைய பயான்களில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதோ ஒரு நபிமொழியை அறிவிக்கிற நேரத்தில் அவருடைய பெயர்களை குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையில் இவர் யார்? இவருக்குரிய தகுதி திருக்குரானில் என்ன? இவருக்குரிய தகுதி இஸ்லாமிய வரலாறுகளில் என்ன? இவருக்குரிய அந்தஸ்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு இருந்தது? அதை பார்த்து இன்ன பிற சஹாபாக்கள் இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன அந்தஸ்தை கொடுத்தார்கள்? அன்பார்ந்த சோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வஹியை ஆரம்ப காலகட்டத்தில் மக்களுக்கு இப்படி எடுத்துச் சொல்லும் பொழுது அங்கே மூன்று வகையான மக்கள் இருந்தார்கள். ஒன்று, சொன்னவுடன் அல்லாஹ்வுடைய ரசூலை கடுமையாக எதிர்த்த ஒரு கூட்டத்தினர்கள். இரண்டாவது, அந்த கூட்டத்தில் மௌனம் சாதித்தவர் இன்னொரு வகையினர்கள். என்னதான் சொல்கிறார்கள் பார்ப்போம், பிறகு நாம் ஏற்றுக்கொள்வோம், அவருடைய போக்குகள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மௌனம் சாதித்தார்கள். இன்னொரு கூட்டத்தார்கள் சொன்னவுடன் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அந்த ஒரு சிறப்பு இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உண்டு. மறுத்த பிறகு இஸ்லாத்தை ஏற்றவர் அல்ல, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி பல நாள் பொறுத்து இஸ்லாத்தை ஏற்றவர் அல்ல, ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றவர். இனி இவருடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் இவருடைய தந்தை ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்காமல் இருந்தாலும் பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். உமருடைய ஆட்சி காலத்தில் மரணித்தார். இவருடைய மனைவி, மூன்று மனைவிகள் உண்டு அபூபக்கர் சித்தீக் அவர்களுக்கு. மூன்று மனைவிகளில் ஒரு மனைவி அறியாமை காலத்தில் திருமணம் முடித்தார், அறியாமை காலத்திலேயே இறந்து போய்விட்டார். இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எங்கிருந்து நீங்கள் பார்க்க வேண்டுமானால், இந்த அபூபக்கர் சித்திக் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஆரம்பகால நண்பர். சிறிய வயதிலே மக்கத்து பெருவீதியில் அங்குமிங்குமாக ஓடிச்சாடி விளையாடி நண்பர்கள் இரண்டு பேரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ரமலானுடைய மாதத்திலும் மக்களிடமிருந்து விடைபெற்று ஒரு தனிமையை விரும்புகிற தன்மையுடையவராக இருந்தார். அப்படி இருக்கிற பொழுதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவில் அந்த ஹிரா குகையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இனி அப்துல்லாவினுடைய மகன் முஹம்மத் சாதாரண முஹம்மது அல்ல, அவர் தன்னுடைய இறை தூதர் என்று அல்லாஹ் தீர்மானித்தான். அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக தேர்வு செய்த அந்த ஆண்டு உலகமே மக்காவை எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு ஆண்டு. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஆரம்பத்திலே உருவாக்கினான். உலகமே மக்காவை பற்றி பேசிக் கொண்டிருந்த நாடு, உலகத்துடைய ஒட்டுமொத்த பார்வையும் மக்காவை நோக்கி இருந்த நேரம். அந்த வருடம்தான் அபாபீல் என்று சொல்லப்படுகிற பறவையை அனுப்பி யானைப்படியை அல்லாஹ் தோற்கடித்தானே, அந்த வருடம்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பிறக்கச் செய்தான். அல்லாஹ்வுடைய ரசூல் பிறந்து வளர்ந்து ரமலானுடைய மாதத்தில் ஹிரா குகையில் இருந்து வஹியை பெற்று வருகிற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலே இல்லை, அவர் யமனுக்கு சென்றிருந்தார். வியாபாரம் நிமித்தமாக உறவினர்களை சந்திக்க அடிக்கடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியூருக்கு செல்லுவது வழக்கம். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு வஹி வந்து அந்த வஹியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆரம்ப நேர சபையில், எப்படிப்பட்ட சபை? அபூ லஹப் தப்பல்லக அலி ஹாதா ஜமாஅத்தனா, இதற்காக வேண்டியா எங்களை நீ அழைத்தாய், உன்னையா இறைவன் தூதராக அனுப்ப வேண்டும், உன் மீது நாசம் உண்டாகட்டும் என்று மண்ணை வாரி வீசினானே, அந்த சபையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லை, யமனிலே இருந்தார். அல்லாஹ்வுடைய ரசூல் குடும்பத்தார்களை எல்லாம் அழைத்து முதல் முதலில் மிக மிக மென்மையாக இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொன்னார். மக்கா முழுக்க மிகப்பெரிய குழப்பங்கள் நீடித்தது. அபூஜஹல், உத்பா, சைபா, உமையா போன்ற பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் பெரிய அளவில் அதை எதிர்க்க ஆரம்பித்தார்கள். நம்முடைய லாத், உஸ்ஸா போன்ற தெய்வங்களை எல்லாம் குறைத்து மதிப்பிடுகிற ஒரு சூழ்நிலை உருவாகுமோ என்று அஞ்சினார்கள். ஆகவே எல்லோரும் எதிர்த்தார்கள். அபூபக்கர் வரட்டும் என்று எதிர்பார்த்தார்கள். குறைசிகள், அபூஜஹல், உத்பா, சைபாவெல்லாம் அபூபக்கர் அவர்களுக்கு பிரதானமான முக்கியத்துவம் கொடுக்க என்ன காரணம் என்றால், அவர் சமூகத்தில் வாழ்ந்த அமைப்பு முறை அப்படி. அடிமைகளுக்கு வாரி வாரி கொடுத்து அடிமைகளை விடுதலை செய்வார், விலைக்கு வாங்கி விடுதலை செய்வார் அடிமைகளை. பாதிக்கப்பட்ட மக்கள் ஓடோடி வந்தால் வாரி வாரி கொடுக்கிற தாராள குணம் படைத்தவர் அபூபக்கர் சித்திக் அவர்கள். ஏழை எளியவர்கள் என்றால் தாங்காது, பசித்தவர்கள் என்றால் உணவு கொடுத்த பிறகுதான் அவர் உண்பார். அப்படிப்பட்ட எண்ணம் படைத்தவர் அபூபக்கர் சித்திக் அவர்கள்.
யாராவது ஒரு கொலையை செய்தால் அந்த கொலைக்காக வேண்டி நஷ்ட ஈடு தீர்மானிப்பார்களே, அதை அபூபக்கர் சித்திக் அவர்களை கேட்காமல் யாரும் தீர்மானிக்க முடியாது. அவர்தான் தீர்மானித்து பணத்தை வாங்கி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுத்தாக வேண்டும். அப்படிப்பட்ட உயர் அந்தஸ்தில் இருந்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் வரட்டும் என்று அபூ ஜஹில் எதிர்பார்த்தார்.